கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரிய சகோதர்களே பெரியோர்களே மூமின்களே மகிழ்ச்சிகரமான வாழ்க்கையை நாம் எல்லோரும் எதிர்பார்க்கிறோம் ஆனால் கால ஓட்டத்தில் நாம் சந்தித்து கொண்டிருக்கக்கூடிய விஷயங்கள் ஏதோ ஒரு விதத்தில் நமக்கு துன்பத்தை தவு தருகிறது கவலைகளை தருகிறது அது நம்முடைய குடும்பம் அல்லது நாம் செய்யக்கூடிய தொழில் அல்லது நம்மிடத்தில் இருக்கக்கூடிய தொடர்பு அல்லது நாம் இழந்த ஏதேனும் ஒரு இழப்பு அந்த கவலை துன்பம் வருத்தம் சிலருக்கு பிள்ளைகள் இல்லையே என்று சிலருக்கு பிள்ளைகளை கொண்டு சிலருக்கு சிறந்த தொழில் அமையவில்லையே என்று சிலருக்கு அமைந்த தொழிலை கொண்டு இப்படி ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமாக கவலைகளினுடைய ரூபம் மாறுபடுகிறது யாரும் கவலையற்றவர்கள் இல்லை யாரும் நெருக்கடிகள் அற்றவர்கள் இல்லை ஏதோ ஒரு சில நெருக்கடிகள் மனிதனை போட்டு நெருக்குகிறது சில நேரங்களில் அதில் நாம் தோண்டுதான் போகிறோம் ஆனால் உள்ளபடி பிரியாணி பாரடைஸ் அட்லிபர்டி அண்ட்ரிங் கூடும்பாக்கத்தின் அறுசுவை அடையாளம் அப்படியே ஒரு மூமின் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு அருமை நாயகன் செல்லி செல்ல மன்னர்களும் சரி அல்குரானும் சரி அழகாக நமக்கு வழிகாட்டுகிறது எந்த காலகட்டத்திலும் நீங்கள் மனம் விடக்கூடாது நமக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் அல்லது நாம் சந்திக்கக்கூடிய இன்னல்கள் சிரமங்கள் அதை வைத்து நாம் மனதால் புழுங்கி அதை நினைத்தே உருகிவிடக்கூடாது குரான் நம்மை ஆசுவாசப்படுத்துகிறது அல்லாஹுவின் பேரலை விட்டு நீங்கள் நிராசையாகி விடாதீர்கள் உலகத்தில் சில விஷயங்களை நீங்கள் விரும்புவீர்கள் ஆனால் உங்களுக்கு அது கிடைக்காமல் போகலாம் உலகத்தில் சில விஷயங்கள் வேண்டாம் என்று நீங்கள் வெறுப்பீர்கள் ஆனால் அதுதான் உங்களுக்கு வந்து கிடைக்கும் நீங்கள் நினைக்க வேண்டாம் நம்ம நினைச்சதுலாம் கிடைக்கலையே நம்ம எது வேண்டாம்னு நினைச்சோமோ அதுவெல்லாம் வந்து கிடைக்கிற அப்படின்னு நினைக்காதீங்க அல்லாஹ் நம்முடைய நெற்றி போட்டியில் அடித்தால் போன்று சொல்கிறான் வல்வாகு லா தாலமுன் அல்லாவுக்கு தெரியும் படைத்தவனவன் உங்களுக்கு தெரியாது இருந்தான் எனவே நீங்கள் விரும்புவது உங்களுக்கு கேடாக வந்து விளையும் நீங்கள் வெறுப்பது உங்களுக்கு நன்மையாக வந்து கிடைக்கும் எனவே அல்லாவுக்கு தெரியும் உங்களுக்கு தெரியாது என்று அல்லாஹ் இந்த ஒற்றை வார்த்தையில் தன்னுடைய அற்புதமான வரிகளை முடித்துக் கொள்கிறார் நபிகள் பெருமானார் சல்லல்லா அலிசல்லமுடைய வாழ்க்கையிலே இதற்கு எக்கச்சக்கமான உதாரணங்களை நம்மால் பார்க்க முடிகிறது அன்பு பெருமக்களே அதர்ச்செய்து நான் தாவூதீ இஸ்லாம் காலத்தில் நடந்த ஒரு நிகழ்ச்சியை நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன் தாவூதரை இஸ்லாம் இடத்துல ஒரு பெண்மணி வந்தார்கள் வந்த பெண்மணி சொன்னாங்க அ ரப்பு வாலிமுன் அம் ஆதிலுன் நபி அவர்களே நீங்கள் இறைவனின் தூதர் உங்களுடைய ரப்பு அநியாயக்காரனா அல்லது நீதமானா கேட்குற கேள்வி வித்தியாசமாக இருக்குல்ல உங்களுடைய ரப்பு அநியாயக்காரனா இல்லது நீதம் செலுத்தக்கூடியவனா என்னம்மா கேட்குற கேள்வி நிச்சயமாக படைத்தவன் நீதத்துக்குரியவனாகத்தான் இருப்பான் எப்படி அவன் அநியாயக்காரனாக மாறுவான் உன் கதை என்ன ஏன் இப்படி உன்னை இந்த கேள்வியை கேட்க வைத்தது என்ன விஷயம்னு கேட்டான் அந்த பெண்மணி சொன்னார்கள் நான் ஒரு கணவனை இழந்த பெண் என்னுடைய கணவன் இறந்து விட்டார் நான் ஒரு விதவை பெண் மட்டுமல்ல எத்தீமான மூன்று பெண் பிள்ளைகளுக்கு தாயினான் மூணு பெண் பிள்ளைகள் நான் தான் ஏதோ நான் செய்யக்கூடிய உழைப்பு அதில் கிடைக்கக்கூடிய சொற்ப ஊதியம் அதை வைத்து எங்களுடைய கால் வயிறு அற வயிறு கஞ்சி குடித்து ஏதோ வாழ்க்கை ஓடிக்கொண்டிருக்கிறது நான் செய்கிற வேலை என்னென்னா நூலை எல்லாம் திரித்து ஒரு நம்ம ஊர்களில் பழைய காலங்களில் கிராமங்களில் பார்க்க முடியும் தறி நெய்ப்பாங்க அதுக்கு முன்னாடி நூல் திரிப்பாங்க அந்த நூல் திரிப்பதற்கென்னு ஒரு பெரிய கம்பி வச்சுருப்பாங்க அப்படி நூல்களெல்லாம் மொத்தமாக அதில் கோர்த்து அதற்கடுத்து தான் கொண்டு வந்து நெசவு செய்வதற்கு தனிக்கு ஏற்றுவார்கள் இப்படி நான் நூலை எல்லாம் சரி செய்து திரித்து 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 அந்த பெரிய ஒரு இரும்பு கம்பியிலே நான் மொத்தமாக சேர்த்து வைத்துக் கொள்வேன் திரித்த நூல்களை எல்லாம் கொண்டு போய் கடை போய் அதில் கொஞ்சம் லாபத்தை வைத்து விற்று அதில் வரக்கூடிய காசை வைத்து என்னுடைய வயிற்றையும் என் பிள்ளைகளுடைய வயிற்றையும் கழுகி வருகிறேன் நேற்றைய நாள் நான் நூலை திரித்து எடுத்து பஜாரிலே கொண்டு விற்கலாம் என்று போனால் திடீரென்று எங்கிருந்தோ ஒரு பெரிய கழுகை போன்று உண்டான அமைப்பில் ஒரு பறவை வந்து அந்த நூலையும் அந்த மொத்த இரும்பு கம்பியையும் மொத்தமாக தூக்கிவிட்டு போய்விட்டது என் முதலே போச்சு என்னுடைய வியாபாரமும் போச்சு அதற்கான முதலும் போச்சு நான் இனிமேல் எப்படி வியாபாரம் பண்ணுறது எங்களுடைய குடும்பத்தை என்னுடைய அனாதையான பிள்ளைகளை எப்படி நான் அவர்களுக்கு சாப்பாடு கொடுப்பது பசியோடு பட்டினியோடு வந்து நிற்கிறேன் எனவே தான் நான் கேட்டேன் நாங்கள் இப்படி தானே இவ்வளோ கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறோம் கொஞ்சம் கொஞ்சம் தானே சம்பாதிக்கிறோம் அந்த காவயிறு அறவயிறு சாப்பாடுதான் நாங்க போய்கிட்டு இருக்குது இது கூட உங்கள் இறைவனுக்கு பிடிக்கலையா இது எனவே தான் நான் கேட்டேன் என்று அந்த அம்மா சொல்லிச்சு அதாவது தாவூதா சொன்னாங்க கொஞ்சம் பொறுமையா இருமா எதை செய்தாலும் அல்லாஹ் அதற்கு நியாயம் வைத்திருப்பான் மூமீன்கள் பொதுவாக நமக்கு வலு தரக்கூடிய வசனங்கள் நிறைய இருக்குது குரானில அதிலே ஒரு விஷயம் தான் ஒரு வசனம் தான் நம்ம எல்லாருக்கும் தெரிந்த ஒரு அத்தியாயம் சூரத்தோ அறம் நஷ்ராஹ் அந்த அலம் நிஷரே அல்லாஹு தலா நீங்கள் கவனித்து பார்த்திருப்பீர்கள் ஒரு விஷயத்தை ஒரே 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 கருத்து தான் வார்த்தை தான் அல்லாஹ் ரெண்டு தடவை சொல்றான் திருக்குறியில் ஆறாயிரத்தி இரநூத்தி தொச்சம் வசனங்கள் இருக்கிறது ஒரு சில அறிவிப்புகளிலே கூடுதல் குறைவு ஆனால் எந்த வசனமும் தேவையற்றது இது அதிகப்படி இது இந்த இடத்துல சொல்லாம நல்லா இருக்கும் அப்படின்னு எதையும் சொல்ல முடியாது திருக்குறானின் ஒவ்வொரு எழுத்தும் ஒவ்வொரு வசனங்களும் அர்த்தம் உள்ளது வீணானது இல்லை அப்படி என்றால் ஏன் ஒரு வசனத்தை ரெண்டு ரெண்டு சொல்ல வேண்டும் ஒரே ஏன் மடக்கி சொல்ல வேண்டும் என்றால் அறிஞர்கள் சொல்கிறார்கள் உங்களுக்கு ஒரு கஷ்டம் கொடுத்தால் ரெண்டு சந்தோஷம் உங்களுக்கு ஒரு நெருக்கடி வந்தால் ரெண்டு மகிழ்ச்சி வரப்போகிறது உங்களுக்கு ஒரு இழப்பு என்றால் ரெண்டு சந்தோஷம் ரெண்டு வரவு வரப்போகிறது இதுதான் உண்மை இதற்காக வேண்டியதான் சொல்கிறான் சொன்னாங்க தாமதம் கொஞ்சம் பொறுமையா இருக்கு நீ வார்த்தையை விட்டுறாத சில சமயங்களில் கோபத்தில் அல்லது ஏதாவது ஒரு பதட்டத்தில் வார்த்தையை விட்டு விடுகிறோம் விட்டு விட்டு அதற்கு பின்னால் யோசிக்கிறோம் தவிக்கிறோம் ஆஹா அப்படி சொல்லிட்டு இருக்கக்கூடாதே என்று நினைக்கிறோம் தாவூதர் இஸ்லாம் கொஞ்சம் அதிகமாக கொஞ்சம் உட்கார்மா ஒரு ஓரத்தில் உட்கார்ந்தாங்க அந்த அம்மா கொஞ்ச நேரத்தில் திடீரென்று ஒரு பத்து வியாபாரிகள் வந்தார்கள் வந்தவர்கள் தாவூரி இஸ்லாம் இடத்துல வந்து நாங்கள்லாம் கடல் வணிபம் செய்யக்கூடியவர்கள் கடலில் போய் முதல்ல போட்டு எடுத்து வந்து சரக்கு எடுத்து வந்து ஊரில் விற்பனை செய்யக்கூடியவங்க அப்படி நாங்கள் வியாபார சரக்குகளை எல்லாம் வாங்கிட்டு ஒரு சின்ன படகிலே நாங்கள் ஏறி வந்து கொண்டிருந்தோம் வந்து கொண்டிருக்கக்கூடிய சமயத்திலே கடுமையான காற்று கடுமையான அனல் பறக்கக்கூடிய சூறாவளி காற்று அந்த சூறாவளி காற்றிலே நாங்கள் வந்து அந்த சின்ன படகு அங்கிட்டும் இங்கிட்டும் சாய்கிறது எங்களுக்கு பயம் நாங்களும் மொத்தமாக மூழ்கி போவோமோ அல்லது நாங்கள் கொண்டு வந்த மொத்த சரக்கும் வீணாகி போய்விடுமோ சரி சரக்கு போனாலும் பரவாயில்ல உயிர் காப்பாற்றப்படணுமே சரக்கு போனாலும் அடுத்து சம்பாதிச்சுக்கலாம் எங்க உயிர் போச்சுன்னா உடனே நாங்கள் பத்து பேரும் சேர்ந்து அல்லாவிடத்தில் ஒரு நீயர் செய்தோம் நதிர் என்று சொல்வார்கள் அரபியிலே இதற்கு தமிழிலே புரிவதாக சொன்னால் நேரிச்சை அல்லாவிற்காகவே நாங்கள் நேரிச்சை செய்தோம் என்ன நேரிச்சை செய்தோம் இறைவா இந்த கஷ்டத்திலிருந்து எங்களை நீ காப்பாற்றி விட்டால் இந்த சிரமத்திலிருந்து எங்களை நீ மீட்டெடுத்து கொண்டு வந்து கரை சேர்த்தால் எங்களிலே தலைக்கு ஒருவர் நூறு தங்க காசு தலைக்கு நூறு தங்க காசு என்ற வீதத்திலே ஆயிரம் தங்க காசுகளை உன்னுடைய பாதையிலே நாங்கள் சதக்கா செய்வோம் என்று நீயச் செய்தோம் நீயச் செய்தது எல்லா இடத்திலே துவா செய்தோம் ஒன்றை நீங்கள் ஆழமாக எப்பொழுதுமே உள்வாங்கிக் கொள்ள வேண்டும் நம் மனதிலே எப்பொழுதும் இந்த வார்த்தை இருக்க வேண்டும் நாம் கேட்கிற எந்த துவாவும் வீணாகாது வாழ்க்கையில் எந்த துவாவும் வீணாகாது கிடைப்பதற்கு முன்பின் ஆகலாம் கிடைப்பதற்கு இந்த மாதம் கேட்டது அடுத்த மாதம் அல்லது ஒன்று நாலு மாதம் கழிச்சு அல்லது ஒரு வருஷம் அல்லது நாலு வருஷம் கிடைக்கும் வீணாகாது துவா வீணாகாது நிச்சயமாக அல்லாஹ் அந்த துவாவிற்கு பதில் தருவான் ஏதோ ஒரு ரூபத்தில் தருவான் ஒன்று கேட்டதை கொடுப்பான் இல்லை என்றால் அந்த துவாவின் மூலமாக நமக்கு வர இருக்கிற ஆபத்தை பாதுகாப்பான் சொல்றி கேட்டுக்கோ இல்லையா நிமிஷத்துல என் தடையே போயிருக்கும் நிமிஷத்துல அந்த ஆக்சிடென்ட்ல நான் விழுந்திருப்பேன் ஒரு செகண்ட் தான் எப்படியோ தப்பிச்சேன் அது யாரோ செய்த துவா அல்லது நாம் வாழ்க்கையிலே முன்னால் செய்த துவா துவா வீணாகாது இந்த பத்து பேரும் துவா செய்கிறார்கள் யாருன்னா எங்களை காப்பாற்றி விட்டால் நிச்சயமாக நாங்கள் தலைக்கு நூறு திருகம் நூறு தங்கக்காசு என்ற வீதத்திலே ஆயிரம் தங்கக்காசுகளை உன்னுடைய பாதையிலே நாங்கள் சதக்கா செய்வோம் நீ செஞ்சு தான் நேர்சை செஞ்சு தான் செஞ்சிடணும் அதில் மாற்றம் இல்லை கிடைச்ச பின்னாடி கொஞ்சம் கம்மியாக கொடுக்கறது அல்லது கொஞ்சம் தாமதிக்கிறது அல்லது அது தவணையில் போடுறது இதுவெல்லாம் தப்பு நேர்சை என்று செய்துவிட்டால் உடனடியாக அதை நிறைவேற்றிவிட வேண்டும் இது மார்க்கம் சொல்லக்கூடிய ஒரு சட்டம் இப்படி துவா செய்துவிட்டு கொஞ்ச நேரத்தில் பார்த்தோம் ஒரு பெரிய வந்தது அந்த அழகிலே ஒரு பெரிய இரும்பு கம்பி வைத்திருந்தது அந்த கம்பி நிறைய கொண்டு சுத்தப்பட்டிருந்தது போட்டுவிட்டு போயிடுச்சு எங்களுக்கு கிடைச்சது பெரிய பாக்கியமாக இருந்துச்சு ஏன்னா நாங்க பயணிச்சது ஒரு சின்ன படகு அந்த படகிலே நங்கூரம் கூட இருவதற்கு எங்களிடத்துல எதுவும் இல்லை அதை கொண்டு நாங்கள் கடலிலே நங்கூரம் விட்டோம் அங்கும் இங்கும் ஆடிக்கொண்டிருந்த எங்களுடைய படகு ஆட்டம் இல்லாமல் நிசப்தமானது எங்களை அல்லாஹ் பாதுகாத்தான் இதோ நாங்கள் கரை வந்து விட்டோம் இப்பொழுது நாங்கள் செய்த நேரிச்சையை நிறைவேற்ற வந்திருக்கிறோம் இந்தாங்க நபியே தாவூதலை இஸ்லாமே ஆயிரம் தங்க காசுகள் யாருக்கு தேவைப்படுகிறதோ அதை நீங்கள் செய்யுங்கள் கொடுத்து விடுங்கள் என்று சொல்லிவிட்டு கப்புச்சிப்புன்னு போயிட்டாங்க அந்த பத்து வியாபாரிகளும் சிரித்துக்கொண்டே தாவூதலை இஸ்லாம் அந்த பெண்ணை கூப்பிட்டாங்க வான் கூப்பிட்டாங்க நீந்தான கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்து ரப்புக்கு வாலிமன் அம் ஆ உங்களுடைய ரப்பு அநியாயக்காரனா நீதவானா என்று நீங்கள் தானே கேட்டீர்கள் ஆமாம் நான் தான் கேட்டேன் அல்லாஹ் ஓன்ட்ட இருக்கக்கூடிய இந்த நூல் கண்டையும் இந்த இருமையும் தூக்கி விட்டு அல்லாஹ் உனக்கு என்ன கொடுக்க நாடியிருக்கா தெரியுமா இந்த ஆயிரம் தங்க காசை கொடுக்க நாடியிருக்கிறான் இந்த ஆயிரம் தங்கத்தை உனக்கு தரத்தான் இந்த ஆயிரம் ரூபாயை உனக்கு தரத்தான் அல்லாஹ் அதை எடுத்தான் இந்த வச்சுக்கோ இதுக்கு தகுதியான ஆள் நீந்தான் நீதே இதை பயன்படுத்து உன் பிள்ளைகளுக்கு கொண்டு போய் இதை கொடு உணவு வாங்கிக் கொடு உங்களுடைய வாழ்க்கைக்கு தேவையானதை இதை வைத்து கொள் என்று தாவூதலி இஸ்லாம் அந்த பெண்ணிடத்திலே சொல்லி அனுப்பியதாக ஒரு வரலாற்று செய்தி இருக்கிறது அன்பு சகோதரர்களே எந்த காலகட்டத்திலும் இதுதான் நம்பிக்கை எந்த ஒரு நெருக்கடியான நிலை வந்தபடியும் கூட நாம் மனம் தளர்ந்து விடக்கூடாது உறுதியான எண்ணத்தோடு அல்லாஹ் இருக்கிறான் என்ற நினைப்போடு நாம் பயணிக்க வேண்டும் என்பதை தான் இஸ்லாம் அழகாக நமக்கு கட்டுத்திராஹி சல்லா அலி இஸ்லாம் சொல்வார்கள் அஜபல் மூமின் ஒரு மூமினுடைய விஷயம் எல்லாமே ஆச்சரியமாக இருக்கிறது இன்ன குல்லஹு குள்ளுன் அவர் செய்கிற எல்லா விஷயமே அவருக்கு நலவாகத்தான் வந்து தான் அல்லாஹ் இப்படியான ஒரு பாக்கியத்தை தந்திருக்கிறான் என்னபத்து அந்த மனிதனுக்கு ஏதாவது ஒரு சந்தோஷமான நிகழ்ச்சி நடந்தால் மகிழ்ச்சிகரமான செய்தி நடந்தால் அல்லாஹருக்கு சுக்ரியா செய்கிறார் நன்றி செலுத்துகிறார் யாரெல்லாம் நான் நினைத்ததை போன்று என்னுடைய வியாபாரம் போய் கொண்டிருக்கிறது லாபகரமான நிலை நல்ல ஒரு முன்னேற்றம் நான் நினைத்தது போன்று உண்டான குடும்ப அமைப்பு நான் நினைத்ததை போன்று உண்டான என்னுடைய பிள்ளைகளுடைய எதிர்கால திட்டம் இதில் எல்லாம் சிறப்பாக போயிட்டு இருக்கு யா உனக்கே எல்லா புகழும் நன்றி அல்லா சொன் அல்லா தூரம் சொன்னார்கள் அவருக்கு சந்தோஷம் உடனே நன்றி செலுத்தினார் அல்லாஹ் அவருக்கு அதை நன்மையாக மாற்றுகிறான் அவருக்கு ஏதாவது ஒரு தீங்கு ஏற்பட்டு விட்டால் கவலை ஏற்பட்டு விட்டால் மனதால் ஏதாவது துவண்டு விடக்கூடிய விஷயங்கள் நடந்துவிட்டால் அதிலே பொறுமையாக இருக்கிறார் எல்லாம் அல்லாஹ்வுடைய நாட்டம் என்று பொறுமை காக்கிறார் பொறுமை காக்கக்கூடிய விஷயமும் அவருக்கு நன்மையாக மாறுகிறது என்று நபிகள் பெருமானார் பெருமானால் அவர்கள் வலைவசல்ல சொல்லித்தரக்கூடிய விஷயத்தை நாம் பார்க்கிறோம் எனவே அன்பர்களே இன்னைக்கு கவலையினுடைய உச்சகட்டத்திலே மனிதர்கள் வாழ்வதை பார்க்கிறோம் டபிள்யூச்ஓ என்று சொல்லக்கூடிய வேர்ல்ட் ஹெல்த் ஆர்கனைசேஷன் அது சொல்லுகிறது உலகத்தில் எது பெரிய நோய் பெரிய நோயாக எதிர்க்கிறது இதய சம்பந்தப்பட்ட நோயா அல்லது புற்றுநோயா அல்லது வேற ஏதாவது ஸ்ட்ரோக் மாதிரி உண்டான விஷயமா கிடையாது ஸ்ட்ரெஸ் தான் பெரிய நோய் கவலை தான் பெரிய நோய் கவலை தான் எல்லா நோய்களுக்கும் மூலதனம் என்று சொல்கிறது சிறுவர்களிலிருந்து பெரியவர்கள் வரை கவலையினால் பாதிக்கப்படுவதை பார்க்கிறோம் அப்படிப்பட்ட கவலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு மாணவி செல்ல செல்லும் எந்த மாதிரியான போதனைகளை தந்திருக்கிறார்கள் என்பதை நாம் கவனிக்க வேண்டும் எனவே கவலை ஒரு மனிதனுக்கு உச்சகட்டமாக கூட கூட நல்ல நிலையில் இருக்க இருப்பவரும் கூட சில நேரங்களிலே கொஞ்சம் தடுமாறி விடுகிறார் இல்லையா பெரும் பெரும் பிரபலங்கள் பெரிய பெரிய துறையில் துறை சார்ந்த வல்லுநர்கள் பெரிய பட்டதாரிகள் அவர்கள் கூட கடைசியிலே தனக்கு ஏற்படக்கூடிய இறுக்கத்தினாலே தன் வாழ்க்கையே முடிக்கக்கூடிய எல்லைக்கு போய் நிற்கிறார்கள் ஆனால் மார்க்கம் அதற்கு ஒருபொழுதும் அனுபவிக்கவே இல்லை அல்ல அல்குரானிலே அழகாக சொன்னான் இந்த வசனங்கள் எல்லாம் நம்முடைய உள்ளத்தில் எழுதி வைக்கப்பட வேண்டிய வசனங்கள் உங்களை நாம் சோதிப்போம் எப்படி எல்லாம் பயத்தை தருவோம் பசியை கொடுப்போம் அம்வால் உங்களுடைய பொருளாதாரத்தில் இழப்பை ஏற்படுத்துவோம் வல் உங்களோட சுத்தி சுத்தி வந்தவர்கள் உங்கள் உறவுக்காரர்கள் உங்களுடைய நண்பர்கள் உங்களுக்கு அறிமுகமானவர்கள் சொல்ல போனால் உங்களுடைய ரைட் ஹேண்ட்னு சொல்கிற அளவுக்கு உங்களுடைய வலதுகை என்று சொல்லும் அளவிற்கு இருப்பவர்கள் பொசுக்குன்னு இறந்துடுவாங்க திடீர்னு இறந்து போயிடுவாங்க இதுவெல்லாம் சோதனையின் ரூபங்கள் சொல்லிட்டு அல்லா சொல்றான் யார் இதில் எல்லாம் அல்லா நம்மோடு இருக்கிறான் என்று பொறுமையோடு இருக்கிறார்களோ அவர்களுக்கு சுபசோபனம் சொல்லுங்கள் நபியை என்று அல்லாஹ் அல் குரானிலே நபிகள் பெருமானா சல்லா அலி சொல்ல மூலமாக நமக்கு சொல்லித் தருகிறான் அன்பு சகோதரர்களே இதுதான் நமக்கான ஒரு உற்சாக பானம் அதில் செய்ததுனா உம்மு சுலைம் ராகுத்தலானுகா செய்தனா அபு தலஹாரதிகள் தாத்தலானுகா ரெண்டு சஹாபா ஒரு சஹாபி ஒரு சஹாபிய பெண்மணி அபு தலஹா கணவர் உம்மு சுலைம் மனைவி பேர் பெற்ற பெண்மணி இவரும் சாதாரணப்பட்ட சஹாபி அல்ல வரலாற்று சிறப்புக்கு புகழ்பெற்ற சஹாபி இவர் ரெண்டு பேருமே நல்ல ஒரு முன்மாதிரியான தம்பதிகள் இவர்களுக்கு அல்ல ஒரு குழந்தையை கொடுத்தார் குழந்தை பிறந்து வளர்ந்து கொண்டிருக்கிறது தலஹா வெளிநாடுகளுக்கு வியாபாரம் செல்லக்கூடியவர் அப்படி ஒரு நாள் வியாபாரத்துக்கு வெளிநாட்டுக்கு போனார் போயிருக்கக்கூடிய அந்த கேப்பில் பிறந்த குழந்தை வளர்ந்துட்டு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் திடீர்னு அந்த பிள்ளைக்கு ஏதோ ஒன்று செஞ்சுது அந்த குழந்தை இறந்து போச்சு வியாபாரம்லாம் முடிச்சுட்டு திரும்பி ஊருக்கு வர்றாரு ஊருக்கு உடனே தன்னுடைய மனைவி இடத்திலே வர்றாரு கணவர் நீண்ட நாள் கழித்து வந்திருக்கிறார் வியாபாரம் முடித்து வந்திருக்கிறார் எடுத்த உடனே அவர்கிட்ட சோக செய்தியை சொல்லி அவருடைய அந்த மைண்டை அப்செட் பண்ண வேண்டாம் என்று நினைத்த உம்முசுலை ஹிரந்தாகவும் தானுகா கணவனுக்கு சிறப்பான முறையிலே உணவு ஏற்பாடு செய்து விருந்தோம்பல் செய்தார் செய்து முடித்துவிட்டு அன்றைய பொழுது தன்னை முழுவதுமாக சிறப்பாக அலங்கரித்துக் கொண்டு அன்றைய தினம் தன்னுடைய கணவனோடு இல்லறத்திலே இணைந்தார் இணைந்ததற்கு பிறகு ஒரு அழகான ஒரு கேள்வியை எடுத்து வைக்கிறார் மனைவி உம்முஸ்லீம் ததையுல்லாஹு தலானகா உங்கள்கிட்ட யாராவது ஒருத்தர் அமானீதத்தை கொண்டு வந்து கொடுத்து கொஞ்ச நாளைக்கு பின்னாடி என் பொருளை தாங்க திருப்பி அப்படின்னு கேட்டா நீங்களே வச்சுக்குவீங்களா கேட்டவர் கேட்ட ஒன்று எடுத்து கொடுத்துருவீங்களா என்னமா இது கேள்வி அமானிதம் சொல்லி கொடுத்துட்டா உரியவங்க வந்து கேட்டால் கொடுக்க செய்யணும் கொடுக்க மாட்டேன் இது என்னோடது அவங்க நீங்கள் உங்களை யாருன்னு எனக்கு தெரியாது என்று சொன்னால் இது மோசடி அல்லவா இது அநியாயம் இல்லையா அக்கிரமம் இல்லையா இதானே சரி ஆமாம் இதுதான் சரி உம்மு சுலைம் ரதி அல்லாஹு தாலானா தன்னுடைய கணவர்களிடத்திலே சொன்னார்கள் அல்லாஹ் நமக்கு அமானிதமாக பிள்ளையை தந்தான் கொடுத்தவனையும் எடுத்துக்கொண்டான் கொடுத்தவனையும் எடுத்துக்கொண்டான் நம்முடைய சக்தி எங்கே இருக்கிறது அல்லாவின் சக்தியாச்சே எனவே இன்னைக்கு எந்த குறையும் இல்லை எல்லாம் நூறு சதவீதம் கணவனுக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை மனைவிக்கும் குழந்தை ஏன் இல்லை அல்லா நாடவில்லை இல்லை அவ்வளவுதான் இதுதான் உண்மை எனவே நாம் புரிய கூடாது நம் சக்தியின் மூலமாகத்தான் பிள்ளை நம்முடைய ஆற்றல் நமக்கு இருக்கிறது ஆண்மை இல்லை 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 கிடையவே கிடையாது அதற்கு மூசலையும் சொன்னாங்க கொடுத்தவன் அல்லாஹ் அவனே எடுத்துக்கிட்டான் திருப்பி அபூத்துலகம் ஆடி போய் விட்டார் மறுநாள் காலில் போய் அழுதுகிட்டே கலங்கிட்டே ரசூல் போனார் யார் ரசூ அல்லா செய்தியை கேட்டீங்களா வெளியூருக்கு போயிட்டு வர்றதுக்குள்ள இறந்து போச்சு அது மட்டும் இல்லை இந்த செய்தியை அந்த அம்மா எப்போ சொன்னாங்க தெரியுமா எவ்வளோ தாமதித்து சொன்னாங்க தெரியுங்களா எனக்கு வருத்தனான நானே இது என்று அதில் தபூத்தலகா ஒரு சூழலத்திலே ரசூத்திலே சொன்னபடுதுல அழகாக ஒரு துவா செய்தார்கள் பாருங்கள் நபீனுடைய துவாவுக்குரிய சக்தியை பாருங்கள் அல்லா நமக்கு எடுத்த விஷயத்திலே நாம் கொஞ்சம் பொறுமையாக இருந்தால் தரக்கூடிய பிரதிபலன் நம்மை ஆச்சரியப்படுத்தும் நம்மை அப்படி மெய்சிலிருக்க வைக்கும் ஒரு அல்லாஹோ அல்லா நீங்கள் நேற்று இரவிலே இணைந்தீர்களே அந்த இணைப்பிலே அல்லா பறக்க செய்வானாக நீங்கள் இரவு நேற்று நீங்கள் கணவன் மனைவி இணைந்தீர்கள் அந்த இணைப்பில் அல்லா பறக்க செய்வானாக அல்லா பறக்க செய்தான் அழகான ஒரு குழந்தை பிறந்தது அந்த குழந்தைக்கு அசரத் தான் பேர் வச்சாங்க அப்துல்லான்னு வரலாற்று எழுதுகிறார்கள் அந்த அப்துல்லாவுக்கு பிறந்த எல்லா பிள்ளைகளும் ஸ்ரீதேவியாக வாழ்ந்தாங்க பெரிய கல்வியாளராக குரானிலே மிகப்பெரிய தேர்ச்சி பெற்றவர்களாக ஞானவான்களாக மிகப்பெரிய செல்வாக்கு மிக்கவர்களாக அவர்கள் வாழ்ந்தார்கள் என்பதாக வரலாற்று குறிப்புகள் இருக்கிறது அப்போ ஒரு விஷயத்தை எடுக்கிறான் நமக்கு இழந்துடக்கூடாது அல்லாஹூத்தாலா எவ்வளவு அழகாக நமக்கு எடுத்து வைக்கிறான் அதை செய்ததுன்னா ஆயிஷாவதி அல்லாஹூத்ஹா வரலாற்றில் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான செய்தி இது திருக்குறானிலே நூறு என்ற ஒரு அத்தியாயம் இருக்கிறது நிச்சயமாக நாமும் படிக்க வேண்டும் வீட்டிலே இருக்கக்கூடிய பெண்களுக்கெல்லாம் படிப்பிக்க வேண்டும் அற்புதமான அத்தியாயம் அதில் செய்துனா உமரதிகள் தான் சொன்னார்கள் அல்லி மூனிசாக்கும் சூரத்தன்னூர் உங்கள் வீட்டிலே இருக்கக்கூடிய பெண்களுக்கெல்லாம் சூரா நூற சொல்லிக் கொடுங்கண்ணா பெண்களுக்கு தேவையான அத்தனை விஷயங்களையும் நல்லா சொல்கிறான் எங்க அஜராஜ் ஓதுறதே பெருசாக இருக்குது எங்கிட்டு போய் அதுலேருந்து போய் படித்து கொடுக்குறாரு அதுலேருந்து இல்லை கருத்தை எப்படி உள்வாங்கிக் கொள்வது அவ்வளவு செய்திகள் இருக்குது சின்ன சூறாதான் ஒவ்வொரு வீட்டிலும் இருக்கக்கூடிய பெண்கள் வாசிக்க வேண்டிய பெண்கள் உள்வாங்கக்கூடிய பெண்கள் தங்கள் வாழ்க்கையில் செயல் வடிவம் கொடுக்க வேண்டிய விஷயங்களை அல்லாஹ் அதிலே பதிவு முக்கியமான ஒரு செய்தி ஆயிஷா என்று செய்கிறார் அல்லாஹு நான் முகமது துணைவியார் விஷயத்திலே ஏற்பட்ட ஒரு அவதூறு அந்த அவதூரை களைவதற்காக வேண்டிய அல்லா ஒரு பத்து வசனத்தை தந்தான் என்ன அவதூறு நான் பல முறை உங்களுக்கு சொல்லி இருக்கிறேன் ஞாபகம் நான் ஒரு கோடு மட்டும் போட்டு காட்டுகிறேன் போருக்கு போய் திரும்பி வரக்கூடிய நேரத்தில் எல்லாரும் போய்விட்டார்கள் அதில் ஆயிஷா அம்மா அம்மாவட்டும் சுய தேவையை முடிச்சுட்டு வர்றதுக்குள்ளார எல்லாரும் காலி கடைசியில் எல்லாத்தையும் பார்க்கறதுக்காக நியமிக்கப்பட்டவர் ஏதாவது தவறவிடப்பட்டதா என்பதை பார்ப்பதற்கு நியமிக்கப்பட்ட சஃப்வான் தான் இருந்தார் ரசூல் உள்ளா இஸ்வல்லைய அன்பு தோழர் சஹாபி ரசுல்லாஹு அன்பு இவங்க ஆயிஷா அம்மாவை கண்டு ரசூல்லாவுடைய துணைவியார் என்பதை உறுதி செய்து தான் வந்த ஒட்டகையை அமர்த்தி வைத்து அதில் மேலே ஆயிஷா அம்மாவை உட்கார வச்சு கீழே பிடிச்சிட்டு நடந்து வந்தாங்க ஒட்டகத்தினுடைய கயிறை பிடித்து கொண்டு நடந்து வந்தார்கள் மதினாவுக்குள்ள என்ட்ரி ஆகும்போது முனாஃபிகளுக்கு லட்டு சாப்பிட்ற மாதிரி இந்த நிகழ்ச்சி அல்வா சாப்பிட்ற மாதிரி என்ன எல்லாரும் போயாச்சு முகமது ரசுல்லாவுடைய துணைவியார் மேலே உட்காந்துருக்காங்க கீழே வர்றது ஒரு அன்னி ஆண் சஃப்வான் இதை அப்படி முடிச்சு போட்டு பொதுவாகவே தானே இயல்பு தானே நல்ல விஷயம் ஸ்லோவா போகும் அதே கெட்ட விஷயம் அப்படி தாறுமாறா பரவும் இல்லையா தீயா பரவும் இப்படி தீயாக பரவியது மதினா முழுக்க நாயகத்தின் துணைவியார் அன்னை ஆயிஷாவையும் இணைத்து தப்பு தப்பாக பேச்சு அல்லா இந்த நிகழ்ச்சி நீண்ட பட்டியல் அல்லா இதில் யாரெல்லாம் பங்கெடுத்தார்களோ அவர்களுக்கெல்லாம் உலகத்திலும் சோதனையை கொடுத்தான் நிச்சயமாக அதற்கான வேதனை உண்டு என்று எல்லாம் சொன்னார் இந்த நிகழ்ச்சிக்கு அல்லாஹ் பாடம் சொன்னான் அல்லாஹ் பாடம் சொன்னான் இது இல்ல ஆயிஷா மாமி எந்த குற்றமும் கிடையாது அவங்க பத்தினி பத்தரை மாத்து தங்கம் அவர்கள் ஒரு தூசு கூட அவர்கள் மீது படவில்லை அவ்வளவு தூய்மையானவங்க ஏன்னா தூய்மையானவர்களாக தான் நாயகத்திற்கு அல்லாஹ் தேர்வு செய்தான் நாயகத்திற்கு மனைவியாக அல்லாஹ் தேர்வு செய்தான் அல்லாமால் தேர்வு செய்யப்பட்ட முடிவு அது எனவே அவர்கள் நூறு சதமானம் தூய்மையானவர்கள் அப்படிங்கிறத அல்லாஹ் குரானிலே பத்து வசனங்களை கொடுத்து சொன்னார் இதில் என்ன செய்வினா இந்த வசனங்களை துவங்கும் போது அல்லாஹ் தோங்கிறா பாருங்க நபியே அவதூறாக உங்கள் துணைவியாரின் மீது இட்டுக்கட்டி தேவையில்லாத பணிகளை சுமத்தி கொண்டு சில மக்கள் உலக இந்த தெருவிலே ஊரிலே நடமாடி கொண்டிருக்கிறார்கள் லா தஹ்ஸபூ ஷர்ரல்லக்கும் இதை தீங்கு கெடுதி என்று நீங்க நினைக்காதீங்க பல் ஹுவ ஹைருல்லக்கும் இது நன்மைன்றாங்க இது நல்லதுன்றான் எப்படிங்க நன்மை ரசூலுல்லாவுடைய குடும்பத்தின் மீது இப்படி பழி சுமத்திட்டாங்க பொறுக்குமா நமக்கு தாங்குமா தாங்காது அல்லாஹ் சொல்றான் நன்மைன்னு எப்படி நன்மை எப்படி நன்மை தெரியுமா நாயகம் இருக்கும் காலத்திலேயே இந்த நிகழ்ச்சி நடந்தது எனவே அல்லாஹ் அருள் வசனங்கள் இறக்கி உண்மை படுத்திட்டான் தூய்மை படுத்திட்டான் எந்த பிரச்சனையும் கிடையாது ஹண்ரட் பர்சன்டேஜ் ரொம்ப தூய்மையானவர்கள் இப்படிங்கிறதை அல்லாஹ் குரானின் மூலமாக நிரூபித்தான் இந்த குரான் நபியின் காலத்திலே இறங்கியது அந்த வசனம் இன்னைக்கு நம்ம பேசுறோம் நாளைக்கு பேசுவாங்க பத்து வருஷம் கழிச்சு பேசுவாங்க நூறு வருஷம் கழிச்சு பேசுவாங்க உலக அழிவு நாள் வரை நாயகத்தினுடைய துணைவியார் தூய்மையானவர்கள் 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 என்றத கொண்டே இருப்பார்கள் வச்சுக்கங்களேன் ஒரு சின்ன கற்பனை இதே நிகழ்ச்சி நாயகத்தின் ஒஃபாத்துக்கு பின்னால் நடந்திருந்தால் நாயகத்தினுடைய ஹயாத்துக்கு பின்னால் நடந்திருந்தால் அது இல்லைங்கிறத ப்ரூஃப் பண்ணிடலாம் வேற விஷயம் ஆனால் குரான் வந்திருக்கிறாத குரானினுடைய வசனம் யாரோடு முடிந்து போனது நாயகத்தோடு முடிந்து போனது ரசூல்லாவுடைய ஹயாத்தோடு அவர்களுடைய முடிவு குரானும் கத்தமாயிடுச்சு வகி வராது வகி வரக்கூடிய காலத்திலேயே இந்த ஒரு செய்தி நடந்து இப்படிலாம் கிடையாது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பியூர் உங்கள் வீட்டு துணைவியார்கள் எல்லாம் அவ்வளவு தூய்மையாக அப்படிங்கிறத அல்லாஹு தாலா அருமையான முறையில் இங்கே உலக மக்களுக்கு பறைசாற்றினான் எனவே இது நன்மைதான் தீமைன்னு நினைக்காதீங்கன்னு அல்லாஹ் சொன்னான் அன்பர்களை நாம் பார்க்கக்கூடிய விதத்தில் தான் இருக்கிறது நமக்கு வரக்கூடிய விஷயங்கள் எப்படியானது என்பதை நாம் பார்க்கிற விஷயத்தில் தான் இருக்கிறது கொஞ்சம் நமக்கு ஏற்படக்கூடிய சிரமங்களில் கஷ்டங்களில் கொஞ்சம் பொறுமையாக இருந்தால் அல்லாஹ் அதற்கு மிகச்சிறந்த பகரத்தை தருவான் ஒரு நிகழ்ச்சியை சொல்கிறேன் பாருங்கள் அபு தல்ஹா ரதியுல்லாஹு தலாநு என்ற ஒரு சாபி சொல்லு உம்மு உம்மு சலமா ரதியுல்லாஹு தலானுஹா அபு சலமா ரதியுல்லாஹு தலானுஹா இங்கே ரெண்டு பேரும் கணவன் மனைவி கணவன் மனைவி அதே நேரத்தில் சிறந்த கணவன் மனைவி சிறந்த கணவன் மனைவி ஏன்னு சொல்கிறேன்னா நாயகத்வத்தில் என்னெல்லாம் கேட்டாங்களோ அதெல்லாம் வந்து ரசூல்லாட்ட கேட்ட விஷயத்த அப்படியே மனைவிட்டு வந்து அப்படி ஒப்பிச்சிருவாங்க நல்ல விஷயத்தை ஷேர் பண்ணிக்குவாங்க நீங்க எதனாமோ பேசுறோம் எங்கெங்க உள்ள விஷயத்தாம பேசுறோம் குடும்ப விஷயத்தை எடுத்து பேசுறோம் மற்ற விஷயங்களை நல்ல விஷயங்களை நாம் நம்முடைய துணைவியாகளோடு பகிர்ந்து கொள்கிறோமா அதற்கு குடும்பத்தின நேரம் வைத்திருக்கிறோமா என்றால் பல நபர்களுக்கு கேள்வியிலே இல்லை தான் வருகிறது இல்லையா அபூ சலமாத்த அபூ சலமா நபியிடத்தில் கேட்ட விஷயத்தெல்லாம் வந்து ஷேர் பண்ணுவாங்க அப்படி ஒரு நாள் ஒரு விஷயம் சொன்னாங்க ரசூல்ல அன்னைக்கு ஒரு செய்தி சொன்னாங்க என்ன தெரியுமா சொன்னாங்க யாருக்கு அல்லாஹ் ஒரு சோதனையை தந்து அந்த சோதனையிலே அவர் பொறுமையாக இருந்து இன்னாளில்லா இவன் இன்னா இலையராஜ ரூன் சோதனைன்னா இழப்பாக இருக்கலாம் கஷ்டமாக இருக்கலாம் நெருக்கடியாக இருக்கலாம் எதாக இருந்தாலும் இருக்கலாம் இந்நாள் இல்லா சொல்லிட்டு ஒரு துவா சொன்னார் என்ன துவா அல்லாஹ்ம அஜ்ரினி ஃபீ முசீபத்தி ஒஹலிஃப்னி ஹைரம் மின்ஹா யா அல்லாஹ் எனக்கு இந்த இழப்பு ஏற்பட்டிருக்கு இந்த கஷ்டம் ஏற்பட்டிருக்கு இதுக்கு நீலாம் கூலி தரணும் நான் இழந்ததை விட சிறந்த பகரத்தை எனக்கு தரணும் என்று ஒருவர் துவா செய்தால் அல்லாஹ் அவருக்கு ஏற்பட்ட இழப்புக்கும் கூலி கொடுப்பான் அவர் இழந்ததை விட மிகச்சிறந்ததையும் கொடுப்பான் அப்படின்னு ரசூல்லா சொன்னாங்கம்மா அப்படின்னு சொல்லி அதில் தபு சலமா உம்மு சலமா ரதியுல்லாவிடத்திலே சொல்லி கொடுத்தாங்க இது ஒரு செய்தி கொஞ்ச நாள் கழிஞ்சது உகது யுத்தத்துக்கு போனாங்க அபு சலமா அவருக்கு ஒரு சின்ன காயம் பட்டுச்சு திரும்பி வந்தாங்க அந்த காயமே பெருசாகி கடைசியில் அதுவே மூத்தத்தில் போய் விட்டுடுச்சு இறந்துட்டாங்க அப்படி ஒரு அந்யுன்யம் அவர்களின் வரலாற்றை நீங்கள் வாசித்தால் கண்ணீர் தொட்டு தான் பக்கங்களை திருப்ப வேண்டும் ஒரு குடும்பமே சேர்ந்து இந்த மார்க்கத்திற்காக தியாகம் செய்த ஒப்பற்ற குடும்பத்திற்கு சொந்தக்காரர்கள் கணவன் மனைவி சின்ன பிள்ளை அவ்வளவு சிறப்பான ஒரு ஒரு வரலாற்றுக்கு சொந்தக்கார பெண்மணி கணவன் இறந்துட்டாங்க குடும்பம் கிடையாது குரு உறவு கிடையாது யாரும் இல்ல இப்ப அந்த அம்மாவுக்கு வரக்கூடிய சிந்தனை தான் கணவன் சொல்லி கொடுத்த அந்த ஹதீஸ் ஞாபகத்துக்கு வந்துச்சு ஞாபகத்துக்கு வந்தவொடனே அந்த அம்மா அந்த ஹதீஃப அதை ஞாபகப்படுத்தி மறுபடியும் இன்னாலில்ல சொல்லிட்டு அல்லாஹுமா அஜிர் ஓதிட்டு சொன்னாங்க அபு எனக்கு அப்படி ஒரு கணவர் அவரை மாதிரி உண்டா அவர் இப்ப நான் இழந்துட்டேன் அவருக்கு விட அவருக்கு நிகராக அல்லது அவரை விட சிறந்தவராக எப்படி யார் எனக்கு கணவராக வர முடியும் என்றா ஒரு ஆற்றாமையில் அந்த அம்மா வெளிப்படுத்தினாங்க அந்த வார்த்தையை வரலாற்றுல எழுதுறாங்க அந்த அம்மா சொல்லிட்டு சொன்னாங்களா என்றாலும் ரசூலுல்லா சொல்லியிருக்காங்க அதுல நூறு இல்ல ஆயிரம் லட்சம் அர்த்தம் இருக்கும் நான் அல்லாஹ்காண்டி பொறுமையாக அப்படியே வரலாற்றின் பக்கங்களுக்குள்ளே போனால் கொஞ்சம் நாளைக்கு பின்னாடி அதில் உபக் எல்லா பொண்ணு கேட்டாங்க அபு சலமா உம்முசலமாவை மாட்டேன்ட்டாங்க உமரதிகள்தான் பொண்ணு கேட்டாங்க மாட்டேன்ட்டாங்க கொஞ்சம் நாள் கழிச்சு ரசூல்லாவே வந்து பொண்ணு கேட்டாங்க உங்களை நான் நிக்காசி ஆசைப்பட்றேன் நிக்கா செஞ்சுக்கிட்டாங்க அன்பு சகோதரர்களே அந்த அம்மா சொன்ன அந்த வார்த்தைக்கு அல்லா நிச்சயமாக நம்மை கைவிட மாட்டான் சிறந்த பகரத்தை தருவான் இழப்பு தான் ஈடு செய்ய முடியாத இழப்பு தான் கஷ்டம்தான் பொறுத்து கொள்ள முடியாத கஷ்டம்தான் என்றாலும் ரசூலின் வார்த்தைக்கு நான் முக்கியத்துவம் கொடுக்கிறேன் நிச்சயமாக நான் பொறுமையாக இருக்கிறேன் என்று சொன்னதற்கு அல்லாஹ் கொடுத்த நபியவே கணவனாக அல்லா மாற்றி கொடுத்தான் இப்போ நபியை விட உலகத்திலே சிறந்தவர் உண்டா அபு சலமாக விட மிஞ்சி பெருமானா சலா அலி எனவே வாழ்க்கையில் தன்னம்பிக்கை ஒரு பொழுதும் இழந்துவிடக்கூடாது சிரமங்கள் கஷ்டங்கள் வருகிற சமயத்தில் எப்படி ஒரு மருந்தர் அதை கையாள வேண்டும் எப்படி தன்னுடைய வாழ்க்கைக்கு அதை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தி செல்ல வேண்டும் மொத்தமாக மனதால் துவண்டு எதையெல்லாமோ கற்பனை பண்ணிட்டு இப்படி இப்படிலாம் நடந்துருமா அப்படி இப்படிலாம் நடந்துருமா என்று யோசித்து கடைசியில் இருக்கிற வாழ்க்கையை நாம் சூனியமாக்கி கொள்ளக்கூடாது என்பதை மார்க்கம் அழகாக சொல்லித் தருகிறது ஒரு பத்து வயது சிறுவன் நடந்த உண்மை சம்பவம் அந்த சிறுவனுக்கு உடலிலே ஒரு பாதிப்பு தாய் அழைத்து கொண்டு போகிறார் மருத்துவர் இடத்துல போய் எல்லாம் விசாரிச்சா கடைசியில் மருத்துவர் சொல்லிக்காங்க ஃபுல்ல புற்றுநோயால் பாதிக்கப்பட்டிருக்காரு அந்த அம்மாவால் தாங்க முடியல எப்படி தாங்க முடியும் பத்து வயசு குழந்தைக்கு இப்படி ஒரு பிரச்சனைனா பையன் வெளியே வந்தோன்னு கேட்டான் என்னம்மா எனக்கு பிரச்சனைன்னு அம்மா சொல்லிச்சு ஒன்றும் இல்லைடா தம்பி உன் உடம்புல கொஞ்சம் பூச்சி இருக்காமா வேற ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிச்சு அந்த பையனுக்கு ஒரு இயற்கை பழக்கம் இருக்குதான் வீடியோ கேம் விளையாடுவான் எதையாவது ஷூட் பண்ணிக்கிட்டே இருப்பான் ஆறு மாதம் எந்த பிரச்சனையும் இல்லை ஆறு மாதம் கழிச்சு மறுபடியும் ஹாஸ்பிட்டலுக்கு வரலாம் உடனே டாக்டருக்கு ஆச்சரியம் என்ன மிராக்கலா இருக்குது ஆச்சரியமா இருக்கு எந்த பிரச்சனையுமே பியூரா இருக்கிறான் பையன் ஒரு புட்டு கூடிய அந்த அடையாளமே தெரியலையு வெளியே வந்தோன்னு அம்மா கிடைச்சா என்னடா தம்பி செஞ்சேன்னு நீ தான் சொன்னால என் உடம்புல வந்து பூச்சி இருக்குன்னு நான் வீடியோ கேம் லாடும்பொழுதெல்லாம் ஷூட்டிங் பண்ணுவேன் ஷூட்டிங் பண்ணும்போது நினைச்சுக்குவேன் அந்த என் உடம்புல இருக்கக்கூடிய அந்த பூச்சியை நான் சுடுறேன் அந்த பூச்சியை நான் சுடுறேன் என்று ஒவ்வொன்றாக நினைத்து நினைத்து சுட்டேன் என்று அந்த பையன் சொன்னபொழுது தாய் உணர்ந்ததாம் எவ்வளோ பெரிய ஒரு வார்த்தை ஒரு நம்பிக்கை அவனுடைய உடம்பிலே மிகப்பெரிய மாற்றத்தை தந்திருக்கிறது எனவே அல்லாஹ் இருக்கிறான் எந்த கட்டம் வந்தாலும் எந்த நிற சிரமங்கள் வந்தாலும் எவ்வளோ பெரிய நெருக்கடிகள் கவலைகள் வந்தாலும் அவன் இருக்கிறான் நம்மோடு என்ற எண்ணத்தோடு வாழ்க்கையில் நாம் பயணித்தால் எவ்வளோ பெரிய விஷயங்களையும் எதிர்கொள்ளக்கூடிய சக்தியையும் மாற்றலையும் வல்ல அல்லா நமக்கு தருவான் என்பதை தான் மேலே கூறிய நிகழ்ச்சிகளும் நாயகத்தினுடைய வார்த்தைகள் நமக்கு சொல்லித்திருக்கிறது வல்ல அல்லாஹ் அப்படிப்பட்ட உயர்ந்த நர்பாகியத்திற்குரிய சிந்தனையோடு வாழக்கூடிய நர்பாகியத்தை உங்களுக்கும் எனக்கும் எல்லா மக்களுக்கும் அல்லா வழங்கியல் புரிவானாக ஆமீன் வாஹரு தாவான் அலின் அஹபது இல்லாஹி ரபுல் ஆலமீன் அஸ்லாம் வலைக்கும்